Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் தகுந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 2 கப் ராகி எடுத்திருக்கேன். இது 400 கிராம் அளவு. 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது 200 கிராம் அளவு. 3/4 கப் அளவுக்கு உடைச்ச கருப்புளுந்து, இது 150 கிராம் அளவு. அரை கப் அளவுக்கு லேசான அவல், இது 50 கிராம் அளவு. கெட்டி அவலும் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இதை ஒரு 4-5 தரம் அலசணும். 4-5 தரம் அலசின பிறகு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். 4 மணி நேரம் ஊறின பிறகு கிரைண்டரில் போட்டு இட்லி மாவு பதத்துக்கு நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ இதுலேயே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இது சரியாக இருக்கும். உப்பு சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் ஓடட்டும். அதுக்கு பிறகு பாத்திரத்தில் வளைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு நைட் ஃபுல்லாக புளிக்க விட்டுருந்தோம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. இதை கலந்து விட்டுறலாம். இதில் இட்லி ஊற்றுறதா இருந்தால் இப்படியே இருக்கட்டும். தோசை ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. தோசையோ இட்லியோ எதுவாக இருந்தாலும் இதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வேணும். அதை எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 2 கப் தண்ணியில் 3 தக்காளி, 2 பெரிய உருளைக்கிழங்கு, 6 கத்திரிக்காயையும் நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் 200 கிராம் அளவு. இதுலேயே நறுக்கின 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், 2 டீஸ்பூன் மல்லி. இதை கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நான் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு. குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 கொத்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். 100 கிராம் அளவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா மட்டும் போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சிருந்த மசியலை ஊற்றிடலாம்.
இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். இட்லி தோசைக்கு இதை விட பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷு வேறு இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். நம்மளோட கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தக்காளி கடையல் ரெடி ஆயிருச்சு. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ தோசை ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே தோசைக்கல் காய வச்சுருக்கேன். ஒரு 1.25 கரண்டி அளவுக்கோ அல்லது தோசைக்கல்லோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மாவு ஊற்றி தேய்ச்சி விட்டுறலாம். தேவையான அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கோங்க. தோசை வேகும்போதே நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை திருப்பி போட வேண்டியதில்லை, நம்ம எடுத்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி முருகலாகவும் தோசை ஊற்றலாம், அல்லது காய்கறிகளை நறுக்கி போட்டு ஊத்தப்பம் மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஒரு தட்டு இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி நல்லா மிருதுவாக இருக்குது பாருங்கள். ராகியில் இரும்பு சத்து, கால்சியம், மக்னீசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட அதே அளவுக்குன்னு சொல்ல முடியாது, அதை விட அதிகமாகவே கருப்புளுந்தில் சத்துக்கள் இருக்குது. நம்ம உடம்பை வலுப்படுத்த இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.